Hello friends, welcome to newstamilonline. இந்த காலத்துல நம்ம தொழில்நுட்பத்தை அதிகமா பயன்படுத்துறோம். ஆனா அதே தொழில்நுட்பத்தையே பயன்படுத்தி நம்மளை ஏமாற்றுறவங்களும் அதிகமா இருக்காங்க. ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம நாட்டுல அஞ்சு பேர்ல ஒருத்தர் இது போன்ற மோசடிகள்ல மாட்டுறாங்க. ஆனா நிறைய பேர் அதை வெளியே சொல்லவும் பயப்படுறாங்க. ஆனா நம்மளோட அடையாளமே தெரியாம வெளியவே வராம சைபர் கிரைம் புகார்களை எளிதா ஆன்லைன்லயே நம்ம பதிவு செய்ய முடியும். அது எப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மொபைல் போன், இணையம்னு நம்ம வாழ்க்கை எவ்வளவு எளிதானாலும் சைபர் குற்றங்களும் நம்மளை சுத்தி வளைச்சுக்கிட்டே தான் இருக்கு. இப்போ எல்லாருமே இந்த பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு கிளிக் பண்ணாலே எல்லாம் கிடைக்கும்னு நினைச்சாலும் சைபர் குற்றங்களும் நம்மளை விடாம துரத்திக்கிட்டு தான் இருக்கு. இது இப்போ சின்னவங்களுக்கான பிரச்சனை மட்டும் இல்லாம எல்லாருக்குமே பொதுவான பிரச்சனை ஆயிடுச்சு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நார்மலா ஒரு மொபைல் போனா இருக்கட்டும், இல்லைன்னா சோசியல் மீடியா போன்றவற்றை சாதாரண மக்கள்ல இருந்து இந்த தொழில்நுட்பம் சார்ந்த ஐடியா இல்லாதவங்க தொடங்கி ஐடில வேலை பார்க்கறவங்க வரைக்கும் இந்த மொபைல் போன்ஸ், சோசியல் மீடியா இது எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சைபர் கிரைம்லயே அவங்க மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. Instagram, Facebook, Google Pay, PhonePe இப்படின்னு எங்க பார்த்தாலும் சைபர் குற்றங்கள் தான். ஆனா நிறைய பேர் இத பத்தி புகார் செய்ய பயப்படுறாங்க. குறிப்பா பெண்கள் நேர்ல போய் சொல்ல முடியாது, என்னோட பேர் தெரிஞ்சிடும் அப்படின்னு பயப்படுறாங்க. அதே போல பாதிக்கப்பட்டவங்களும் இத குறித்து காவல்துறைக்கு நடவடிக்கைக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடையா நடக்கவும் தயாரா இல்ல. சில சமயங்கள்ல உள்ளூர் காவல்துறையினர் சைபர் குற்றம் அப்படின்னு சொல்லி புகாரை ஏற்றுக்கொள்றதும் இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த சைபர் கிரைம் புகாரை போலீஸ்ல எப்படி பதிவு பண்ணலாம் அப்படின்னு தெரியாம கூட நிறைய பேர் இருப்பாங்க. இனிமே சைபர் குற்றங்கள் நடந்தா நீங்க பயப்பட வேண்டாம். உங்க பேரு என்ன, நீங்க யாருன்னு தெரியாம கூட நெட்லயே போய் புகார் பண்ணலாம். எப்படின்னு நான் உங்களுக்கு இப்ப சொல்லி தரேன். சைபர் கிரைம் ரிலேட்டடான புகார்களுக்கான வெப்சைட் என்னன்னு பாத்தீங்கன்னா W W W dot cyber crime dot government dot in. இந்த வெப்சைட்குள்ள நீங்க போனதுமே national cyber crime reporting portal, இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய இந்த ஒரு பேஜ் உங்களுக்கு ஓபன் ஆகும். இதுல நீங்க பாத்தீங்கன்னா register a complaint, track your complaint, suspect data, cyber volunteers, learning corner, citizen survey, contact us, இப்படி உங்களுக்கு ஒரு ஏழு ஆப்ஷன் இருக்கும். இதுல நீங்க ரிஜிஸ்டர் எ கம்ப்ளைண்ட் அதுக்குள்ள போயாச்சுன்னா women or children related crime, financial fraud or other crime, cyber crime, இந்த மாதிரி மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதுல போய் தான் நீங்க உங்களோட கம்ப்ளைண்ட்ஸ பதிவு பண்ணணும். இப்ப நம்ம பார்த்த இந்த மூணு ஆப்ஷன்ஸ்ல ஒன்னு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான குற்றங்கள், ரெண்டாவது பணம் தொடர்பான குற்றங்கள், மூணாவது மற்ற சைபர் குற்றங்கள். இந்த பிரிவுகள்ல குறிப்பா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதா நடக்கக்கூடிய குற்றங்கள் பற்றி நீங்க புகார் செய்யும் போது தங்களோட அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு விரும்புறவங்களுக்கு இந்த ஆன்லைன் புகார் முறை ரொம்ப ஒரு பாதுகாப்பான வழியா இருக்கும். இந்த புகார் முறையில நீங்க எந்த பிரிவுல புகார் செய்ய விரும்புறீங்களோ அதை கிளிக் செஞ்சு உங்களோட புகாரை நீங்க அதுல பதிவு செய்யலாம். அந்த மூணு ஆப்ஷன்ல நீங்க பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பா புகார் செய்யும் போது சில முக்கியமான விவரங்களை நீங்க அதுல தெளிவா குறிப்பிடணும். அது என்னெல்லாம் அப்படின்னா, அந்த குற்றத்தோட வகையையும், குற்றம் எந்த நேரத்துல நடந்துச்சு, என்ன இடம், உங்களோட மாநிலம் எது, உங்களோட மாவட்டம் எது, காவல் நிலையம், இது எல்லாத்தையுமே நீங்க அதுல கரெக்டா குறிப்பிடணும். இந்த குற்றம் எந்த வெப்சைட்ல நடந்தது அப்படிங்கறதையும் நீங்க குறிப்பிடணும். அந்த வெப்சைட்டோட லிங்கையும் நீங்க இதுல ஆட் பண்ணணும். மேலும் குற்றம் நடந்ததற்கான ஏதாவது ஆதாரங்கள் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க இதுல இணைக்கணும். உதாரணமா இப்போ ஒரு நீங்க வெப்சைட்ல உங்களுக்கு குற்றம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த வெப்சைட் உங்களுக்கு யார் மூலமா தெரிய வந்தது, இல்ல எப்படி தெரிய வந்தது, அதையும் நீங்க அதுல ஆட் பண்ணணும். இந்த விவரங்கள் எல்லாத்தையுமே நீங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு வார்த்தைகளுக்குள்ளாடி முடியிற மாதிரி அதுல நீங்க விவரிக்கணும். இந்த நீங்க மேல சொன்ன இந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கிளிக் பண்ணுங்க. அடுத்த பக்கத்துல சஸ்பெக்டோட டீடைல்ஸ், அதாவது நீங்க இவங்க தான் குற்றம் செய்ததாக நினைக்கக்கூடிய நபரோட டீடைல்ஸ், அவரோட பேரு, அவரோட வயது, அல்லது இல்ல வேற ஏதாவது அடையாளம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்க அதையும் அதுல குறிப்பிடலாம். விவரங்களை எல்லாம் கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா ஆல்ரெடி நீங்க கொடுத்த டீடைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு திரும்ப காட்டும். இந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க கரெக்டா இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிட்டு கீழே வந்து உங்களுக்கு கேப்சா கொடுப்பாங்க. அந்த கேப்சாவை நீங்க ஃபில் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட புகார் பதிவாகிரும். இதுல நீங்க அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷனான பணம் தொடர்பான குற்றங்களோ அல்லது வேற ஏதாவது சைபர் குற்றங்கள் நடந்திருந்தாலோ முதல்ல நீங்க இந்த வெப்சைட்ல ஒரு புதிய பேஜ் ஒன்னு நீங்க கிரியேட் பண்ணணும். அதாவது அதுல நியூ யூசர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணி அதுல உங்களோட பேரு, உங்களோட ஊர் மற்றும் உங்களோட மொபைல் நம்பர், இந்த விவரங்களை எல்லாம் கொடுத்து நீங்க அதுல பதிவு பண்ணணும். இதை நீங்க ஒரே ஒருக்கா பண்ணா போதும். அதுக்கப்புறமா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு புகார் செய்யும் போது பயன்படுத்தக்கூடிய அதே முறையை பயன்படுத்தி நீங்க இதுல உங்களோட புகாரை பதிவு செஞ்சுக்கலாம். இந்த மூணு ஆப்ஷன்ல நீங்க எதுல உங்களோட புகாரை பதிவு செஞ்சாலும் உங்களுக்கு ஒரு அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் கிடைக்கும். நீங்க புகார் கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களோட புகார் விஷயத்துல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சு கொள்ள விரும்பினா, இல்ல உங்களோட கேஸ் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது நீங்க ஆல்ரெடி உங்களோட கேஸ்ல இருக்கு அப்படிங்கறத வெப்சைட்டுக்கு போய் ட்ராக் your complaint அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணி அதுல உங்களுக்கு கிடைச்ச அக்னாலேஜ்மெண்ட் நம்பரை நீங்க அதுல கொடுக்கும்போது உங்களோட கேஸ் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சைபர் கிரைம் குற்றங்களுக்கு நீங்க வெப்சைட் மட்டும் இல்லாம மெயில்ல போயும் நீங்க புகார் அளிக்கலாம். அதுக்கு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு மேம்பாட்டு அமைச்சகத்தால உருவாக்கப்பட்ட M W C D at government dot in அந்த வெப் மெயிலுக்கு நீங்க மெயில் அனுப்பலாம். அது மட்டும் இல்லாம உங்களோட அடையாளத்தை சொல்லாம இருக்க நீங்க விரும்புற நிலையில விசாரணையை முடிக்க இன்னொரு வசதியும் இருக்கு. என்னன்னா நம்ம நாட்டுல பல இடங்கள்ல சைபர் குற்றங்களை கையாளக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறாங்க. நீங்க அந்த அதிகாரிகள்லாம் டைரக்டாவே மெயில் அனுப்ப முடியும். அவங்களோட மெயில் டீடைல்ஸும் அவங்களோட மொபைல் நம்பரும் cyber crime dot government dot in அந்த வெப்சைட்லயே உங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாம உள்துறை அமைச்சரகம் one double five two six zero அப்படிங்கிற கட்டணம் இல்லாத ஹெல்ப்லைன் நம்பரையும் அறிமுகப்படுத்தி இருக்கு. இதோட டைமிங் பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது மணில இருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் இந்த எண் செயல்பாட்டுல இருக்கும். குழந்தைகளுக்கு உடனடி தேவைப்படும் போது ஒன் ஜீரோ நைன் எயிட் அப்படிங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம் நீங்க. இந்த எண் இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்துல ஏழு நாட்களும் செயல்பாட்டுல இருக்கும். சைல்ட் லைன் இந்தியா ஃபவுண்டேஷனோட அந்த அமைப்போட இந்த ஒன் ஜீரோ நைன் எயிட் அப்படிங்கிற உதவி எண்ணை நாடு முழுவதும் செயல்படுத்தி இருக்கு. இந்த அமைப்பு மத்திய அரசோட பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழே செயல்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம இப்போ தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சைபர் குற்றங்களை கையாளக்கூடிய பிரிவு தொடங்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா இணையத்துல ஏற்படக்கூடிய மோசடிகள், சமூக வலைதளங்கள்ல பணம் பறித்தல், மொபைல் போன்கள் மூலமா பணத்தை ஏமாற்றி எடுத்தல், ஓடிபி எண்ணை பயன்படுத்தி ஏமாற்றுதல், கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு மூலமா ஏமாற்றுதல் போன்ற பல்வேறு வகையான சைபர் குற்றங்கள் குறித்து நேரடியா சென்று நீங்க புகார் அளிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த நியூஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.